எப்பவும் போல் காலைல டிஃபனுக்கு நீங்கள் இட்லி தோசை அந்த மாதிரி பண்ணாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வாழைப்பழத்தை யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ரெசிபி பண்ணி கொடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப டைம் எடுக்காது, ரொம்ப சீக்கிரமாகவே பண்ணிடலாம். இது எப்படி பண்ணலான்றது நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வாழைப்பழத்தை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பீஸ் பீஸாக வெட்டிக்கோங்க, தோலோடு வெட்டிக்கோங்க. இது வாழைப்பழம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் செவ்வாழை அப்படி இல்லைன்னா நேந்திரம் பழம் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பழுத்ததாக எடுத்துக்கோங்க. என்னதான் பழுத்ததாக எடுத்தாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா வந்து இந்த மாதிரி வேக வச்சுருங்க. வேக வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வாழைப்பழம் வந்து நல்லாவே வெந்திருக்கும். வெந்ததுக்கப்புறம் இது எல்லாத்தையும் ஒரு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. வாழைப்பழத்தை பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்கின்னோடையே வேக வச்சுக்கோங்க இட்லி குக்கரில். அப்படி இல்லைன்னா ரொம்ப குழஞ்சிரும். அதனால வந்து இந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க. வேக வச்சுட்டு இந்த மாதிரி தட்டில் எடுத்து வச்சுட்டு இதோட ஸ்கின்னெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. ரிமூவ் பண்ணி இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. பழத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பழுக்காமல் இருந்ததுன்னா இன்னும் கொஞ்ச நேரம் ஒரு ஏழு நிமிஷம் கூட நீங்கள் வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுலில் எடுத்து வச்சுட்டு ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணி நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுருங்க. நல்லா இதை மசிச்சு விடும்போதே உங்களுக்கு தெரியும் நல்லா வந்து வாழைப்பழம் வந்து நல்லா வந்திருக்கும். இப்போ வந்து ஒரு கப்பு வந்து ராகி மாவு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ராகி மாவு ஆட் பண்ணிட்டு அதே கப்பில் வந்து பார்த்திங்கன்னா அரை கப் அளவு அரிசி மாவு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ராகி மாவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபில்ட்ரு பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சேம் அதே மாதிரி அரிசி மாவையும் ஆட் பண்ணும்போது கொஞ்சம் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. வறுக்கெல்லாம் வேணாம், ரெண்டுத்தையும் நீங்கள் அப்படியே ஆட் பண்ணாலே போதும். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சக்கரை பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதோடு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நாட்டு சக்கரை உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் ஒயிட் சுகர் கூட ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒயிட் சுகர் ஆட் பண்ணும்போது கொஞ்சம் பவுட்ரு பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணி விட்டு ஒரு கைப்பிடி அளவு தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு மாவு பதத்துக்கு நல்லா வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ஒரு கப் அளவு தான் விட்டுருப்போம். அதனால் வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு எவ்வளோ கன்சிஸ்டன்சி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக வந்து ஒரு ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டுட்டு இதையும் நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நெய் நம்ம ஆட் பண்ணுறதுனால கொஞ்சம் நல்லா சாஃப்ட்னஸ் நமக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு இட்லி குக்கரில் தண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி மேல் தட்டை வந்து போட்டுருங்க. போட்டுட்டு நெய் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி இதில் வந்து ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து முறுக்கு புளியறதுலையும் உள்ளே வந்து நெய் வந்து தடவிக்கோங்க. தடவிட்டு இதுலேருந்து ஒரு சின்ன பீஸ் எடுத்து உள்ளே வச்சுக்கோங்க. இது உள்ளே வைக்கிறதுக்கு முன்னாடி இடியாப்ப அச்சு வந்து வச்சுக்கோங்க. அச்சு வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா சாஃப்டாக வந்து அது வெளியில் வரும் நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது.
நெக்ஸ்ட்டு நம்ம நெய் தடவி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதில் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான சைஸில் வந்து இந்த மாதிரி இடியாப்பம் மாதிரி நல்லா புழிஞ்சி வச்சுக்கோங்க. இது ப்ரெஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்டாலாம் இருக்காது, நல்லா சாஃப்டாகவே வந்துடும் நமக்கு. உங்ககிட்ட ராகி மாவு இல்லைன்னா கூட நீங்கள் வெறும் அரிசி மாவு மட்டும் ஒரு கப்பு ஆட் பண்ணி கூட இதை ரெசிபி நீங்கள் பண்ணலாம். ஒரு நாலு நிமிஷம் நல்லா வேக வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வெந்திருக்கும். இப்போ வந்து நீங்கள் இதை எடுத்துக்கலாம். இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் நம்ம அதிகபட்சமாக எந்த இன்க்ரீடியன்ட்டும் சேர்க்கலை. வாழைப்பழம் சேர்த்துருக்கோம், ராகி மாவு சேர்த்துருக்கோம், அரிசி மாவும் சேர்த்துருக்கோம். உங்ககிட்ட ராகி மாவு இல்லைன்னா கூட நீங்கள் அரிசி மாவு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இனிப்பு இதில் கம்மியாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் நாட்டு சக்கரை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. மார்னிங் வந்து டிஃபன் ரெசிபி கொஞ்சம் ஹெல்த்தியாக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வாழைப்பழம் இருந்ததுன்னா நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.